அந்த வியாழக்கிழமை ஜூன் பன்னிரண்டு பதினேழு வயதான ஆரியன் அசாரி ஆமதாபாத்தில் உள்ள தனது வீட்டின் மாடியில் இருந்தார். அவர் விமானங்கள் பறப்பதை வீடியோவில் பதிவு செய்து கொண்டிருந்தார். அப்போது ஏர் இந்தியாவின் எழுநூற்று எண்பத்தேழு முதல் எட்டு வரை ட்ரீம்லைனர் விமானம் அவரது கண் முன்னே விழுந்து நொறுங்கி தீப்பிடித்தது. இந்த விபத்தில் விமானத்தில் இருந்த இருநூற்று நாற்பத்தொன்று பேர் உயிரிழந்தனர். ஏர் இந்தியா விமானம் விழுந்து நொறுங்கிய தருணம் ஆரியனின் கைபேசியில் வீடியோவாக பதிவானது. நான் விமானத்தை பார்த்தேன். அது கீழே சென்று கொண்டிருந்தது. பிறகு அது என் கண் முன்னே விழுந்து நொறுங்கியது என்று ஆரியன் பிபிசி செய்தி நிறுவனத்துக்கு அளித்த பேட்டியில் கூறினார். ஆரியன் வெறுமனே ஒரு பொழுதுபோக்காக பதிவு செய்த இந்த வீடியோ இப்போது இந்த விபத்தை விசாரிப்பவர்களுக்கு ஒரு முக்கியமான ஆதாரமாக உள்ளது. இந்த வீடியோ ஊடகங்களில் பரபரப்பை ஏற்படுத்திய உயர்நிலைப் பள்ளி மாணவரான ஆரியனை நாட்டின் வரலாற்றில் மிக மோசமான விமான விபத்துகளில் ஒன்று பற்றிய விவாதத்தின் மைய புள்ளியாக மாற்றிவிட்டது. பேட்டி கேட்டு கோரிக்கைகள் குவிந்து வருகின்றன. ஆரியனிடம் பேசுவதற்காக பத்திரிகையாளர்கள் பகலிரவாக எங்கள் வீட்டைச் சுற்றிக் கொண்டிருக்கிறார்கள் என அவரது தந்தை மகன்பாய் அசாரி பிபிசிக்கு தெரிவித்தார். விபத்தும் அதைத் தொடர்ந்த நிகழ்வுகளும் ஆரியனுக்கு மிகுந்த மன உளைச்சலை ஏற்படுத்தியுள்ளன. அவன் பார்த்த காட்சி அவனுக்கு பெரிய அதிர்ச்சியை அளித்துள்ளது. தன் கைபேசியை பயன்படுத்துவதையே நிறுத்திவிடும் அளவு என் மகன் பயந்து போயிருக்கிறான் என்று மகன்பாய் கூறினார். விமானங்களின் மீது விருப்பம் கொண்ட ஆரியன். ஓய்வு பெற்ற இராணுவ வீரரான மகன்பாய் அசாரி ஆமதாபாத்தில் உள்ள சப்வே சேவையில் தற்போது பணிபுரிகிறார். விமான நிலையத்துக்கு அருகிலுள்ள ஒரு பகுதியில் கடந்த மூன்று ஆண்டுகளாக வசித்து வருகிறார். நகரத்தில் தொலைதூர காட்சி தெரியும் வகையிலான ஒரு மூன்று மாடி கட்டடத்தின் மாடியில் உள்ள ஒரு சிறிய அறைக்கு அவர் குடியேறினார். அவரது மனைவியும் இரு குழந்தைகளான ஆரியனும் அவரது மூத்த சகோதரியும் இன்றும் குஜராத் மற்றும் ராஜஸ்தான் எல்லையில் உள்ள அவர்களது பூர்வீக கிராமத்திலேயே வசிக்கின்றனர். ஆரியன் முதல் முறையாக ஆமதாபாத்துக்கு வந்திருந்தான். உண்மையில் அவன் வாழ்க்கையில் முதல் முறையாக கிராமத்தை விட்டு வெளியே வந்திருந்தான் என்று மகன்பாய் கூறினார். ஒவ்வொரு முறை பேசும்போதும் ஆரியன் என்னிடம் வீட்டு மாடியிலிருந்து விமானங்கள் தெரிகிறதா என்று கேட்பான். நான் அவனிடம் வானத்தில் நூற்றுக்கணக்கான விமானங்கள் பறப்பதை பார்க்கிறேன் என்று சொல்வேன். ஆரியனுக்கு விமானங்களின் மீது காதல் இருந்தது என்று அவர் கூறினார். கிராமத்தின் மேல் விமானங்கள் பறப்பதை அவன் ரசிப்பான். நகரத்தில் தந்தையின் புதிய வீட்டின் மாடியிலிருந்து விமானங்களை அருகில் பார்க்கும் எண்ணம் அவனுக்கு மிகவும் கவர்ச்சியாக தோன்றியது. கடந்த வாரம் அவருக்கு அப்படி ஒரு வாய்ப்பு கிடைத்தது. ஆரியனின் மூத்த சகோதரி காவல்துறை அதிகாரியாக விரும்பினார். அவர் நுழைவுத் தேர்வு எழுதுவதற்காக ஆமதாபாத் வந்திருந்தார். ஆரியன் அவருடன் வர முடிவு செய்தார். அவன் என்னிடம் புதிய நோட்டு புத்தகங்களும் ஆடைகளும் வாங்க வேண்டும் என்று சொன்னான் என்று அசாரி கூறினார். விமானம் குலுங்கியது, ஒரு பக்கத்திலிருந்து மறுபக்கத்துக்கு சென்றது. வியாழக்கிழமை ஜூன் பன்னிரண்டு விபத்து நடப்பதற்கு சுமார் ஒன்றரை மணி நேரத்துக்கு முன்பு மதிய வேளையில் இந்த உடன்பிறப்புகள் தங்கள் தந்தை வசிக்கும் வீட்டை அடைந்தனர். அனைவரும் ஒன்றாக உணவு உண்டனர்.
பின்னர் அசாரி குழந்தைகளை வீட்டில் விட்டுவிட்டு வேலைக்குச் சென்றுள்ளார். ஆரியன் மாடிக்குச் சென்று தனது நண்பர்களுக்கு காட்டுவதற்காக வீடியோ பதிவு செய்யத் தொடங்கினார். அப்போதுதான் அவர் ஏர் இந்தியா விமானத்தை பார்த்து அதை வீடியோ பதிவு செய்யத் தொடங்கினார் என்று அவர் பிபிசிக்கு தெரிவித்தார். விமானத்தில் ஏதோ பிரச்சனை என ஆரியன் விரைவில் உணர்ந்தார். விமானம் குலுங்கிக் கொண்டிருந்தது, ஒரு பக்கத்திலிருந்து மறுபக்கமாக ஆடிக்கொண்டிருந்தது என்று அவர் கூறினார். விமானம் கீழே இறங்கிக் கொண்டிருந்த போது அவர் வீடியோ பதிவு செய்து கொண்டிருந்தார். அடுத்து என்ன நடக்கப் போகிறது என்று அவருக்கு சுத்தமாக தெரிந்திருக்கவில்லை. ஆனால் வானில் பெரிய புகை மண்டலம் எழும்பிய போது, கட்டடங்களிலிருந்து தீப்பிழம்புகள் வெளியேறிய போது தான் பார்த்தது என்ன என அவர் இறுதியாக உணர்ந்தார். பிறகு அவர் அந்த வீடியோவை தனது தந்தைக்கு அனுப்பி அவரை கைபேசியில் அழைத்துள்ளார். நானே மிகவும் பயந்து போயிருந்தேன். அவன் மிகவும் பயந்து போயிருந்தான். நான் அதை பார்த்தேன், அப்பா, அது விழுந்து நொறுங்குவதை பார்த்தேன் என்று கூறினான். அந்த விமானத்துக்கு என்ன ஆனது என்று அவன் திரும்ப திரும்ப கேட்டுக் கொண்டிருந்தான். நான் அவனை அமைதியாக இருக்கும்படியும் கவலைப்பட வேண்டாம் என்றும் சொன்னேன். ஆனால் அவன் மிகவும் பயந்து போயிருந்தான் என்று அசாரி கூறினார். அசாரி தனது மகனிடம் அந்த வீடியோவை பகிர வேண்டாம் என்றும் கூறியிருக்கிறார். ஆனால் மிகவும் பயந்து அதிர்ச்சியடைந்த நிலையில் ஆரியன் அந்த வீடியோவை தனது நண்பர்களுக்கு அனுப்பிவிட்டான். திடீரென அந்த வீடியோ வைரலாக பரவியது. அதற்குப் பிறகு வந்த நாட்கள் இந்த குடும்பத்துக்கு ஒரு கொடுங்கனவு போல இருந்தது. காவல்துறையினரும் இந்த குடும்பத்தினரை காண வந்திருந்தனர். அவர்கள் ஆரியனை காவல் நிலையத்துக்கு அழைத்துச் சென்று அவரது வாக்குமூலத்தை பதிவு செய்தனர். ஆரியன் தற்போது பள்ளிக்குச் செல்கிறார். ஆனால் அவன் இன்னமும் தொலைந்தவன் போலவே இருக்கிறான். ஒவ்வொரு முறை அவன் கைபேசி ஒலிக்கும் போதும் அவன் பயப்படுகிறான் என்று அவரது அம்மா என்னிடம் கூறுகிறார் என்று அசாரி தெரிவித்தார்.